வணக்கம் நண்பர்களே, இந்தியன் பாலிடிக்ஸில் முக்கியமான டாப்பிக்கை நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வந்து இந்த பட்டமளிப்பு விழா இருக்குது பார்த்தீங்களா? பட்டமளிப்பு விழாவில் ஸ்டூடெண்ட்ஸ், பட்டம் வாங்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வந்து ஒரு கவுன் மாதிரி வந்து போடுவாங்க. அங்கி அப்படின்னு சொல்லுவாங்க. கருப்பு நிறத்தில் ஒரு அங்கி வந்து உடுத்திருப்பாங்க. தலையில் வந்து அந்த கேப் வந்து இருக்கும். இந்த பட்டமளிப்பு விழா முடிந்த பிறகு அந்த கேப்பெல்லாம் தூக்கி மேலே போடுறது, புகைப்படம் எடுத்துக்கிறது, இதை நம்ம பரவலாக நம்ம வந்து பார்த்துருப்போம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம மத்திய சுகாதார அமைச்சகம் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க என்ன உத்தரவை பிறப்பிச்சிருக்காங்க அப்படின்னா, நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜஸ் வந்து பட்டமளிப்பு விழாவில் வந்து கலந்துக்கிறாங்க பார்த்தீங்களா. ஸ்டூடெண்ட்ஸு கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜில் பட்டம் வாங்குறாங்கல்ல, அவங்க இந்த பட்டமளிப்பு விழாவில் கருப்பு நிற அங்கி தொப்பி அணியக்கூடாது. ஏன்னா இது பிரிட்டிஷ் காலம் இருக்குது பார்த்தீங்களா, பிரிட்டிஷ் காலத்திலேருந்து இதை நம்ம வந்து ஃபாலோ பண்ணிக்கிருக்கோம். பிரிட்டிஷுடைய காலனி ஆதிக்க காலத்தை இது வந்து நினைவூட்டுகிறது. அதனால இனி வரக்கூடிய காலங்களில் அந்தந்த மாநில மரபுகள், அந்தந்த மாநிலத்துடைய கலாச்சாரங்கள் இருக்குது பார்த்தீங்களா, நம்மளுடைய பாரம்பரியம், இதை பிரதிபலிக்கக்கூடிய வகையில் புதிய பட்டமளிப்பு ஆடைகளை வடிவமைத்து அதை பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு மத்திய சுகாதார அமைச்சகம் சர்க்குலர் வந்து அனுப்பியிருக்காங்க. மறுபடியும் சொல்றேன், பட்டமளிப்பு விழால அந்த கருப்பு நிற அங்கி தொப்பி இதெல்லாம் வந்து இனிமேல் பயன்படுத்தாம அவங்கவுங்க மாநிலத்துடைய மரபுகள், கலாச்சாரம், பாரம்பரியம் அது சார்ந்த அதை பிரதிபலிக்கக்கூடிய புதிய பட்டமளிப்பு ஆடைகளை வடிவமைத்து அதை பயன்படுத்துங்க. ஏன்னா அந்த கருப்பு நிற அங்கி அந்த கேப்பெல்லாம் வந்து பிரிட்டிஷுடைய காலனி ஆதிக்க காலத்தை நினைவூட்டுகிறது அப்படின்னு ஒரு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கு. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. சரியான ஒரு சர்க்குலர் தான் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இல்லை இல்லை ரொம்ப வருஷமாக ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம், அதே ஃபாலோ பண்ணலாம்ல அப்படின்னு நினைக்கிறீங்களா? மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இயக்குனர் mari selvaraj இருக்கார் பார்த்தீங்களா, அவர் வந்து அவருடைய படம் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு போல, vaazhai அப்படின்னு சொல்லிட்டு அந்த படத்துக்கு பேர் வச்சிருக்காங்க. அவர் சின்ன வயசுல இருக்கும்போது அவர் சந்தித்த பிரச்சனைகள் இருக்குல்ல, அந்த பிரச்சனைகளை வந்து படமாக எடுத்திருக்காரு. vaazhai அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு வந்து பேர் வச்சிருக்காரு. இப்போ அந்த படத்துக்கெல்லாம் நம்ம ரிவ்யூவெல்லாம் வந்து பண்ண போறதில்ல. யாருக்கு வேணுமோ பாருங்க, இல்லை வேண்டாமா பார்க்காதீங்க. இப்போ விஷயம் என்ன அப்படின்னா, அந்த படத்தை முன்னிட்டு, படம் வெளியீடு இருக்குல்ல, ரிலீஸை முன்னிட்டு நிறைய மீடியாக்கள் வந்து அவர்கிட்ட நேர்காணல்லாம் எடுப்பாங்க பார்த்தீங்களா. அப்படி கலாட்டா சேனல் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, mari selvaraj அவர்கள்ட்ட நேர்காணல் வந்து எடுத்திருக்காங்க. அதில் ஒரு புகைப்படத்தை வந்து பார்க்க முடியுது. என்னன்னா, தண்டவாளம் இருக்குல்ல, ட்ரெயின் தண்டவாளம் இருக்குல்ல, அந்த தண்டவாளத்தில் உட்காந்து அந்த பத்திரிகையாளர் mari selvaraj அவர்கள்ட்ட கேள்வி கேட்குற மாதிரியும் அதுக்கு mari selvaraj அவர்கள் பதில் சொல்ற மாதிரியும் ஒரு சீக்வன்ஸை வந்து பார்க்க முடியுது. கமெண்ட் செக்ஷன்ல நிறைய பேர் இதற்கு எதிர்ப்பு வந்து தெரிவிச்சிருக்காங்க. என்ன அப்படின்னா, தண்டவாளத்தில் அமர்ந்து பேசுறது அப்படிங்கிறதெல்லாம் நிச்சயமாக வந்து தவிர்க்கணும். ஸோ இதனால வந்து விபத்துகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இவரை வந்து ஃபாலோ பண்ணிட்டு நிறைய பேர் அதே மாதிரி தண்டவாளத்தில் உட்காந்து பேசுவாங்க. அந்த நேரத்தில் டக்குன்னு ட்ரெயின் வரும், தேவையில்லாத ரிஸ்க் தானே இது. அதனால இது மாதிரி பெரிய பெரிய துறைகளில் இருக்கிறவங்க, நல்ல ஒரு நல்ல விஷயங்களை வந்து சொல்லிக் கொடுக்கணும், இது மாதிரி தண்டவாளத்தில் உட்காந்துட்டு பேசுறது இதெல்லாம் வந்து தவிர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் கமெண்ட் பண்ணுறாங்க. முக்கியமாக அந்த கேள்வி கேட்ட அந்த பத்திரிகையாளர் இருக்காருல்ல, பத்திரிகையாளர்களுக்கு இது கூட தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு கூட நிறைய பேர் வந்து கமெண்ட் செக்ஷனில் பதிவுகள் போடுறாங்க. திருச்செந்தூர் டு திருநெல்வேலி போகக்கூடிய அந்த தண்டவாளம் ரயில்வே ட்ராக்ல தான் வந்து அந்த பேட்டி வந்து எடுக்கப்பட்டிருக்கு. முக்கியமாக பார்த்தீங்கன்னா இது மாதிரி ரயில்வே ட்ராக்ல உட்காந்து பேசுறதுக்கு ரயில்வே நிர்வாகத்துக்கிட்ட வந்து அனுமதி வந்து வாங்கியிருக்கணும்ல. ட்ராக் என்ன ரயில்வே டிபார்ட்மெண்ட்டுடைய கண்ட்ரோலில் இருக்கிறது. அப்போது அந்த ட்ராக்கில் உட்காந்துக்கிட்டு பேசுறதுக்கு முன்பாக ரயில்வே நிர்வாகத்துக்கிட்ட முறையாக பர்மிஷன் வந்து வாங்கியிருக்கணும்ல, வாங்கினீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சில கேள்விகள் முன்வைக்கப்படுது. இது வந்து ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, அதிர வைத்த அண்ணாமலை அப்படிங்கிறது மூணாவது டாபிக். கிருஷ்ணகிரியில போலியான தனியார் என்சிசி கேம்பை வந்து நடத்தி பாலியல் தொந்தரவு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இன்சிடென்ட் நடந்துச்சு, ஒரு செய்தி வெளியானுச்சு. இதுக்கு யாரெல்லாம் காரணமாக இருக்காங்களோ அவங்க எல்லாத்தையும் இப்போ காவல்துறை கைது பண்ணிட்டு இருக்காங்க. மெயின் அக்யூஸ்டா சிவராமன் அப்படிங்கிறவர் கைது செய்யப்பட்டாரு. இப்போ சிறப்பு புலனாய்வு குழு விசாரணைக்காக அப்பாயிண்ட் செய்யப்பட்டிருக்கு. இதுல யார் எல்லாத்துக்கும் தொடர்பு இருக்கோ எல்லாத்தையும் அரெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிற உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கு. இந்த நேரத்தில் அந்த மெயின் அக்யூஸ்ட் சிவராமன் இருக்காருல்ல, சிவராமன் வந்து நேற்று இறந்து போயிட்டாரு. எப்படி அப்படின்னா, எலி பேஸ்ட் வந்து சாப்பிட்டிருந்தாரு, தற்கொலைக்கு முயற்சி பண்ணியிருக்காரு, அதுல சிகிச்சை பலன் அளிக்காம அவர் இறந்து போயிட்டாரு அப்படிங்கிற ஒரு செய்தி வந்துச்சு. காவல்துறை பத்தொன்பதாம் தேதி கைது பண்ணிட்டாங்க. காவல்துறை கைது பண்ணதுக்கு அப்புறம் எப்படி வந்து எலி பேஸ்ட் அவர் கைக்கு போணுச்சு அப்படிங்கிற கேள்வி முன்வைக்கப்பட்டுச்சு. காவல்துறை என்ன விளக்கம் கொடுத்தாங்க அப்படின்னா, காவல்துறை கைது செய்யறதுக்கு முன்பாக பதினாறாம் தேதி மற்றும் பதினெட்டாம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா இந்த எலி பேஸ்ட்டை வந்து சாப்பிட்டு தற்கொலைக்கு முயற்சி பண்ணியிருக்காரு அப்படின்னு சில செய்திகள் வந்து பரவுனுச்சு. அண்ணாமலை என்ன சொன்னாரு அப்படின்னா, இந்த கேஸ்ல இன்னும் சில முக்கியமான புள்ளிகளுக்கு தொடர்பு இருக்குமோ அப்படிங்கிற டவுட் வருது. ஸோ அந்த முக்கியமான புள்ளிகளுடைய பேரை அந்த சிவராமன் சொல்லிடுவாரோ அப்படிங்கிறதுக்காக கூட கொல்லப்பட்டிருக்கலாம் அப்படிங்கிற ஒரு டவுட் வருது. இந்த கேள்வி வலிமையாக உருவாகுது. அதனால சிறப்பு புலனாய்வு குழு தீவிரமாக இந்த அவர் இறந்து போனதுலையும் விசாரணை வந்து நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை நேற்று பதிவு போட்டிருந்தாரா. இப்போ அண்ணாமலை என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, ஒரு டாக்குமெண்ட்டை வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. அந்த இறந்து போன சிவராமன் இருக்காருல்ல, அந்த சிவராமன் ஜூலை மாதம் எலி பேஸ்ட்டை வந்து சாப்பிட்டு தற்கொலைக்கு முயற்சி பண்ணியிருக்காரு. ஜூலை மாதம் அந்த மெடிக்கல் ரிப்போர்ட்டை வந்து அண்ணாமலை ரிலீஸ் பண்ணியிருக்காரு. ஒம்பது ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலி பேஸ்ட்டை சாப்பிட்டு தற்கொலைக்கு முயற்சி பண்ணி ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்காரு. சிகிச்சை ட்ரீட்மெண்ட் கொடுத்து பதினேழு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிஸ்சார்ஜ் வந்து செய்யப்பட்டிருக்காரு. அப்போது காவல்துறை பத்தொன்பதாம் தேதி அவரை கைது செய்ய போகும்போது தப்பிச்சு ஓடுனதுல அவர் கால் வந்து அடிபட்டுச்சு அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறை சொன்னாங்க. அந்த நேரத்தில் கூட அவர் எலி பேஸ்ட் சாப்பிட்டாரு சாப்பிட்ருக்காரு அப்படின்னு சொல்லிட்டுலாம் எந்த செய்தியும் வெளியாகலை. ஆக்சுவலாக அவர் ஜூலை மாதம் எலி பேஸ்ட்டை சாப்பிட்ருக்காரு. இப்போ திடீர்னு எப்படி அவர் வந்து எலி பேஸ்ட்டை சாப்பிட்ருக்காரு அப்படிங்கிற ஒரு நியூஸ் வந்து பரவுது. அப்போ பதினாறாம் தேதி பதினெட்டாம் தேதி எலி பேஸ்ட்டை சாப்பிட்ருக்காரு அப்படின்னு வந்து செய்திகள் வருது. ஒருத்தர் எலி பேஸ்ட்டை சாப்பிட்டு ஐந்து நாட்கள் பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் அவர் இருந்திருக்காரு, திடீர்னு அவர் வந்து இறந்து போயிருக்காரு அப்படிங்கிறத சொல்லும் போது தான் இன்னும் டவுட் வந்து வலிமையாகுது அப்படின்னு அண்ணாமலை இந்த விவகாரத்தில் அடுக்கடுக்காக கேள்விகள் எழுப்பியிருக்காரு. சிறப்பு புலனாய்வு குழு தான் இதை வந்து தீவிரமாக இன்வெஸ்டிகேஷன் பண்ணணும் அப்படிங்கிற டிமாண்டையும் முன் வச்சிருக்காரு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.